நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC-யிலிருந்து முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னங்கிறத பற்றி பார்ப்போம். மோட்டார் வாகன ஆய்வாளர் பதவிகளுக்கான நேர்காணல் டேட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஜூன் 8 முதல் இரண்டாம் நிலை மோட்டார் வாகன ஆய்வாளர் பதவிகளுக்கான நேர்காணல். தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் இரண்டாம் நிலை மோட்டார் வாகன ஆய்வாளர் பதவிக்கான நேர்காணல் வரும் ஜூன் 8ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெறும் என TNPSC அறிவித்துள்ளது. தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் சுதன் வெளியிட்ட அறிக்கை என்னன்னு பார்ப்போம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் 2013-18ஆம் ஆண்டுகளுக்கான தமிழ்நாடு போக்குவரத்தில் இரண்டாம் நிலை மோட்டார் வாகன ஆய்வாளர் பதவிகளுக்கான தேர்வு கடந்த 2018இல் நடத்தப்பட்டது. தேர்வில் கலந்து கொண்டவர்கள் பெற்ற மதிப்பெண்கள், இடஒதுக்கீடு விதி மற்றும் அப்பதவிக்கான வெளியிடப்பட்ட பிற விதிகளின் அடிப்படையில் நேர்காணல் தேர்விற்கு தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்ட 226 பேருக்கு வரும் ஜூன் 8ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நேர்காணல் நடைபெறும். தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களின் பதிவெண் கொண்டபடி www.tnpsc.gov.in என்ற வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.